வாழ்க்கையில் பேச வேண்டிய நேரத்தில் பேச வேண்டிய விஷயத்தை நீங்கள் தான் பேசியாகணும். உங்களுக்கான உரிமையை நீங்கள் தான் பேசி பெற்றாகணும். உங்களுக்காக இன்னொருத்தர் பேச ஆரம்பித்தாங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே என்ன இருக்கோ அதை வந்து அவங்க வெளிப்படுத்த முடியாது, வேறு மாதிரி வியூ ஆயிரும். அதனால் சில விஷயங்களை சில நேரங்களில் பேச கற்றுக்கோங்க, பேச தெரிஞ்சுக்கோங்க. இங்கே நிறைய பேர் வந்து வாழ்க்கையில் அவங்களுக்கு என்ன தேவைன்னு கூட கேட்டு பெறக்கூட முடியாத அளவுக்கு வந்து பேச முடியாத ஒரு சூழல் இன்றைக்கி உருவாயிருக்கிறதுக்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, நம்ம வச்சுருக்கிற மொபைல் ஃபோன் தான். வந்து முன்னாடியெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பெரியப்பா, சித்தப்பா, அண்ணன், தம்பியோட குழந்தைங்க, நம்ம குழந்தைங்க பேசி பேசி வந்து பேசக்கூடிய திறன் வந்து அதிகமாக இருந்தது. இன்றைக்கி அதெல்லாம் இல்லாமல் இருந்தது. சித்தப்பா யார், பெரியப்பா யாருன்னு கூட இன்றைக்கி தெரியாத சூழலில் தான் இன்றைக்கி ஒவ்வொரு குழந்தைங்களும் வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் வந்து உங்கள் குழந்தைங்கள பேச வைங்க, பேசணும். பேசுனா மட்டும்தான் இந்த உலகத்தில் சரி எது தவறு எது அப்படின்னு சொல்லி நம்ம கற்றுக்க.